Hi friends, welcome back to Raj with Lakshmi official. இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்துட்டு சிக்கனும் ஆட்டு போட்டியும் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். எப்படி செய்யலாம்ட்டுன்னு பார்க்கலாம். இப்போ ஆட்டு போட்டி வந்துட்டு கடையிலே வந்துட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணணும். இப்போ சுடு தண்ணி வச்சிருக்கேன். இந்த சுடு தண்ணி வந்துட்டு இதில் வந்து நம்ம ஆட்டு போட்டியில வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இதை போட்டுட்டு இப்போ நம்ம இதை எதுவும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், மூடி போட்டு விட்டுடலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு அடுத்த வேலை அதுக்கு சிக்கன் எல்லாம் வந்துட்டு குழம்பு செஞ்சிடலாம். குழம்பு வேணுமா கிரேவி வேணுமாம்மா?
ஒரு மாதிரி செமி கிரேவியாக வச்சிருமா, வச்சுட்டு ரசம்.
ஓகே, சிக்கன் செமி கிரேவி செஞ்சுட்டு ரசம், ஒயிட் ரைஸ், போட்டி கிரேவி தான் செய்ய போகிறோம். ஸோ சாதம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சாதம் அடுப்பில் வச்சிடலாம்.
எல்லா கடையிலையும் இன்னைக்கு சரியான கூட்டமா.
பொங்கல் வருது இல்லை?
நான்வெஜ் வாங்குற கடையிலையும் பொங்கலுக்கும் நான்வெஜ் என்ன இருக்குது? நான்வெஜ் யூஸ்வலாக கூட்டம் இருக்கும், இன்றைக்கி ரொம்ப கூட்டம்.
இல்லை, நீ சொன்ன காய்கறி கடையில எல்லாம் கூட்டம் அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னதுனால.
எல்லா இடத்துலையுமே கூட்டம் பொங்கலுக்கு.
ஆனா பொங்கல் வந்துட்டு வியாழக்கிழமை தான் பொங்கல் வருது. ஸோ காய்கறிலாம் இப்பவே வாங்கிடுறாங்க, நல்லா இருக்குமா?
தெரியலையே. ஆனால் காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இன்னைக்கு. பூசணிக்காய், மொச்சப்பயிறு எல்லாமே.
ஓ ம்
மேபி அதனால வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
தெரியல. உங்க வீட்ல எல்லாருமே வந்துட்டு பொங்கல் கிளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்த சமையல் முடிச்சுட்டு தான் வந்துட்டு பொங்கல் கிளீனிங் ஒர்க் நம்ம வீட்ல ஸ்டார்ட் பண்ண போறோம்.
அடுத்து
இஞ்சி பூண்டு அரைக்கணும். இஞ்சி பூண்டு வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, பூண்டு வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்கு மட்டும்தான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சமைக்கிறதுக்கு தானே பண்ணுவாங்க. சமைக்கிறதுக்கு மட்டும் தானே,
இப்போ சமையலுக்கு மட்டும் தான் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸ்டோர் பண்ணுறதுக்கு இல்லை.
ஆமா, பூண்டு நல்லா பெருசு பெருசா இருக்கு. சீசனும்
பூண்டு சீசன் கிடையாதும்மா. பூண்டு ரேட்டு 370 ரூபா அந்த பூண்டு ஒரு கிலோ. 70.
370. சின்னது.
சின்னது 260.
ஓகே, இஞ்சி நல்லா இருக்குமா?
நல்லா இருந்ததுனால தான் அரை கிலோ இஞ்சி வாங்கிட்டேன். ரேட்டும் கம்மி தான். அரை கிலோ இஞ்சி 50 ரூபா தான்.
ஓ, இஞ்சி வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும். ஏன் சொல்லுமா?
எனக்கு தெரியலையே, நீட்டாக கட் பண்ணால்
நார் நாராக வரும். இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணோம்னா நார் நாராக வரும். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணோம்னா நார் இருக்காது.
அந்த நார் இருக்கிறது நல்லா மையாக அரைஞ்சிடும்.
ஆமாம், சாஃப்டாக வந்துடும். டிப்ஸு டிப்ஸு.
டிப்ஸு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிடலாம்.
சிக்கன் செமி கிரேவிக்கு வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் எடுத்துட்டு 2 வெங்காயம் கட் பண்ணிக்கலாம்.
Chicken semi gravy.
First ரசம் வச்சுட்டு போட்டி கிரேவி மாதிரி பண்ணிடலாம்.
ம். போட்டி கிரேவியா? ஓகே.
சும்மா மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றது, தண்ணி குழம்பா இல்லாம. ரொம்ப கண்ணி எரியுது. இந்த பெரிய வெங்காயம் நல்லா கண்ணு எரியுதோ?
வெங்காயம் எல்லாமே கண் எரிய தான் செய்யும். அதெல்லாம் பெரிய வெங்காயம்.
ரொம்ப கண்ணு எரியுது.
வெங்காயம் காரம் அதிகமாக இருக்கும்.
எவ்வளோ வேகமாக கட் பண்ணுறோம். chickengravy தான் செய்ய போகிறோம். குக்கர் வச்சுக்கலாம். அதுல தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
குக்கர் வச்சாச்சு. என் மனைவியை மாதிரி யாராலையும் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது.
ஹீட் ஆகட்டும். நான்லாம் மேகி.
அடுப்பில் பாத்திரத்தை ஏற்றிட்டு தான் காயே கட் பண்ணுவாங்க.
அப்போதான் வேலை சீக்கிரமா ஆகும். எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, என் அக்கா, என் தங்கச்சி எல்லாருமே வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு கிட்ட போயிட்டு பற்ற வச்சு அவங்க பண்றதுக்குள்ள நான் சமையல் முடிச்சு நான் கீழே இறக்கிடுவேன். அவ்வளோ வேகமா நான் சமைப்பேன். நான்லாம் வந்துட்டு எத்தனை பேருக்கு சமைப்பேன்? ஒரு 15 பேருக்கு தாராளமா சமைப்பேன். என்ன பார்த்தா அப்படி தெரியுதா?
15 பேருக்கு தாராளமாக சமைப்பியா?
15 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு எனக்கு சமைக்க தெரியும்.
ஈஸியாக சமைச்சிருவீங்க.
ஈஸியா சமைச்சிருவேன்.
இங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ள தக்காளி கட் பண்ணிட்டாங்க. இங்கே குக்கர் வச்சது சூடாகிட்டு இருக்கு.
எவ்வளோ வேக. ஆமா, கட் பண்ணிட்டு அதுக்குள்ளே குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கேப்ல வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது சூடாகட்டும். ஆல்ரெடி கொத்தமல்லி இருக்குதுன்னு சொன்னேன். சொல்லியும் கொத்தமல்லி வந்து வாங்கிட்டு வந்திருக்கு. அப்படியே இது இந்த கட்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கு. வாங்கிட்டு வர
காய் வாங்கினதுக்கு சும்மா கொடுத்தாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி காசு கொடுக்கவில்லை.
இந்த ஒரு கட்டு சும்மா கொடுத்தாங்களா?
ஆமாம்,
காசு தானே.
465 ரூபாய் காய் ஆச்சு வாங்கினது. 1 வீக்குக்கு தேவையானது வாங்கணும்.
ம்.
7 ரூபாய் கட்டு கொடுக்க மாட்டானா?
சரி, கருவேப்பிலை க்ளீன் பண்ணிக்கலாம். வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கமெண்ட்ல வந்து ஒரு 2-3 கமெண்ட் வந்தது.
ஓகே.
நான்வெஜ்ல ஏன் நீங்க ஸ்பைசஸ்லாம் போட மாட்டேன்றீங்க? இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதெல்லாம் போட மாட்டேன்றீங்க அப்படின்னு.
இல்ல, நம்ம வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு அதிகமா வந்துட்டு போட மாட்டோம். ஏன் போட மாட்டோம் அப்படின்னம்னா, ஸ்பைசஸ் எல்லாமே கருகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் வந்து குழம்பே வந்து கெடுத்துரும். அதனால நான் போட மாட்டேன். அதுக்கு பதிலாக கரம் மசாலா பவுடர் போட்டுருவேன். எல்லாம் ஒண்ணு தானே. இது வந்து முழுசா போடுறோம், அது பவுடரா போட போறோம்.
ம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு இப்போ நல்லா வதங்கட்டும். சாதம் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
சாதம் ரெடி ஆயிடுச்சு போல.
சாதம் வடிச்சிடலாம்.
சாதம் வடிச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஹெல்த்தி உடம்புக்கு. குக்கர் சாதம்லாம் ஹெல்த்தியே கிடையாது.
நிறைய பேர் குக்கர்ல தானே வைக்கிறாங்க இப்போ. சீக்கிரம் ஆயிடும்ட்டுன்னு.
எமர்ஜென்சிக்கு சாப்பிடலாம், பட் ஆனால் அதே கண்டினியூ பண்ண முடியாது. வெங்காயம் வந்துட்டு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நல்லா இது வதங்கி வரட்டும். நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்துட்டு நான் கறி வந்து அதில் போடணும். இப்போ நீ அப்படியே எடுத்துன்னு வச்சுக்கோங்க, கறியே சரியா கழுவே இல்லைன்ட்டு அப்புறம் என்ன கமெண்ட் பாக்ஸ்ல கழுவி ஊற்றுவாங்க.
கறியை கழுவி ஊத்துற ஒன்று அவங்க கழுவி ஊற்றுவாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம். பெரிய மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன்.
அம்மா, ஒரு சிஸ்டர் வேற கமெண்ட் போட்டிருந்தாங்க, மிளகாத்தூள் ரெசிபி போடுங்க சிஸ்டர்ன்ட்டு.
ஆமாம்மா, ஆல்ரெடி வந்துட்டு நமக்கு மிளகாத்தூள் இருக்கு. அது காலி ஆகணும்னா அந்த சிஸ்டருக்காக கண்டிப்பாக வந்துட்டு நம்ம லாங் வீடியோ வந்து கண்டிப்பாக போட்டாகணும். ஏன்னா அவங்க கேட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம போடலாம். இது
சிஸ்டர் கண்டிப்பா சீக்கிரம் உங்களுக்கு அந்த ரெசிபி வந்துடும். நம்ம பார்க்கும்போது டெம்டிங் ஆகுது.
பசி எடுக்கிறதுல.
ஆமாம்மா, மணி வேற ஆயிடுச்சு.
ஸோ இப்போ வந்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்துட்டு மேலே வந்துட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போல்லாம் கரெக்டாக சொல்கிறாருல, கொத்தமல்லிக்கும் புதினாக்கும் வித்தியாசம்.
கரெக்டாக சொல்கிறேன்.
கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
என்ன கிரேவி இன்னும் குக்கர் மூவி விசில் போடுற போல.
சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
அப்படியா?
2 விசில் வந்துச்சுனாலே ஸோ chickengravy ready ஆகிடும். இப்போ அடுத்தது ரசம் வச்சிடலாம். ஸோ ரசத்துக்கு வந்துட்டு மிளகு அரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, மிளகு, ஜீரகம். தக்காளி வந்துட்டு ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம்.
ஸோ இதை அரைச்சிக்கலாம்.
அடுத்து என்ன ரசமா?
ஆமாம், ரசத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். அப்புறம் வரமிளகாய் ஒரு 4-5 வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதக்கி விடலாம். பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி விட்டுன்னு இருக்கலாம். இப்போ இது கூட வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். க்ளீன் வேணா கழுவி வச்சிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். புளி வந்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ரசத்துக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரசத்துக்கு வந்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து தூக்கலா போட்டால் தான் ரசம் வந்துட்டு டேஸ்ட். ரசத்துக்கு வந்துட்டு நம்ம உப்பு போடும்போது ஒரு பிஞ்ச் வந்து தூக்கலா போட்டோம்னா ரசம் டேஸ்ட் தெரியும். கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வந்து கொஞ்சமாக போதும். ஏன்னா தக்காளி 2 தக்காளி நம்ம போட்டிருக்கோம். தண்ணி வந்து ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்துட்டு கொத்தமல்லி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். ஓகே, ஸோ ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இது கொதி வரக்கூடாது. இது லாஸ்ட்டாக ரசத்துக்கு வந்து ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது, அது லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ ரசம் வந்துட்டு ஃபுல்லாக பொங்கி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சா? இந்த சைட்லலாம் பாரு.
ம்.
ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான ரசம் ரெடி.
சுவையான ரசம் ரெடி.
ரசம் ரெடி. இதில் வந்துட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நான் போடுறதுக்கு மறந்துட்டேன். சூப்பரான ரசம் ரெடி. போட்டி தான் செய்ய போகிறேன். ஸோ குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த போட்டிக்கு செய்யறதுக்கு வந்துட்டு கிரேவி செய்யறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 தக்காளி.
இது போட்டிக்கா?
ஆமாம், இந்த மாதிரி செஞ்சால் தான் வந்துட்டு அந்த கவுச்செல்லாம் அடிக்காது. ஸோ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வர மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே வந்துட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா அதுக்கு அது எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம், ஏன்னா ஃபேட் கொஞ்சம் இருக்குது, அதனால கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கும். அதில் இந்த பேஸ்ட் அரைச்சிக்கலாம். எண்ணெய் சூடு ஆகிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா போட்டுக்கலாம்.
தாளிப்புக்கு வெங்காயம் கூட போட மாட்டியா? இது போட்டதுனால?
ஆஹா, எதுவுமே இல்லை, எல்லாமே வந்துட்டு இந்த மசாலா தான். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், நல்லா வதக்கிடலாம். அப்போ இதை கூட வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டி க்ளீன் பண்ணும்போதே வந்து மஞ்சள் பொடி போட்டுப்போம். ஸோ குழம்புக்கும் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே வந்து மசாலா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுவேன். ஏன்னா கவுச்சு வந்துட்டு வராமல் இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், காரமும் தெரியாது அந்த அளவுக்கு. இது எல்லாமே நல்லா வதக்கி விடலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு 2 ஸ்பூன். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விடலாம். போட்டிக்கு வந்துட்டு மசாலாவே வந்துட்டு இதுதான் மசாலா. ஸோ இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ நம்ம போட்டி வந்து போட்டுக்கலாம். போட்டி வந்துட்டு நான் க்ளீன் பண்ணிட்டேன். இது தனியாக வந்துட்டு லாங் வீடியோ வந்துட்டு நான் அதை போஸ்ட் பண்ணிட்டேன். நான் போட்டி மட்டும் எப்படி க்ளீன் பண்ணி எப்படி சமைக்கிறதுன்னு. போட்டிலே வந்துட்டு தண்ணி ஊறும். ஸோ அதனால நம்ம பார்த்து கொஞ்சம் திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். போட்டி வந்து கொஞ்சம் குக்கரில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாலாலேயே நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே இதை விட்டுடலாம். ரெடி ஆகிட்டு இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் தண்ணி வந்துட்டு வந்துட்டு தெரியுதா?
ம். தண்ணி விட்டுருக்கு போட்டு.
தண்ணியை நம்ம ஊற்றவே இல்லை. தண்ணி நல்லா விட்டுருக்கு. ஸோ இன்னமும் விடும். நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும்.
கொத்தமல்லி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு 8லேருந்து 9 விசில் வரணும். போட்டி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ விசில் எல்லாமே போயிடுச்சு. எப்படி இருக்கு?
Yummy, spicy,
Semi gravy. அப்படியே சுட சாப்பாட்டில் போட்டு இதை எடுத்து அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும்.
அல்டிமேட்டாக இருக்கும்.
ஸோ போட்டி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்துட்டு chickengravy, இது எப்படி இருக்கு?
சூப்பர்.
ஸோ சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ரசம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இதுதான். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, லாங் வீடியோவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ராஜ் லட்சுமி அஃபிஷியல் சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye, take care, love you all.